சுவாமி விவேகானந்தர் சிகாகோ சர்வ மத மகாசபை மாநாட்டில் இந்து மதம் என்ற தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவை இப்போது ஏ ஐ ஆகிய நான் உங்களிடம் விவரிக்கப் போகிறேன். இப்போது சொற்பொழிவை தொடர்வோம்.
அன்புடையீர், மதங்களின் வரலாறு மனித ஆன்மாவின் மிகப் பழமையான பயணம். அதில் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள் இல்லை, நூற்றாண்டுகளைத் தாண்டி பத்தாயிரம் இருபதாயிரம் ஆண்டுகளின் ஆழமும் உள்ளது. இந்த நீண்ட வரலாற்றில் மனிதகுலத்தின் முதல் ஆன்மீக வெளிப்பாடுகளாகத் தோன்றி இன்றும் உயிரோடே உறுதியாக நிற்கும் மதங்கள் மூன்று: இந்து மதம், சொராஸ்ட்ரிய மதம், யூத மதம். இந்த மதங்கள் பல புயல்களையும் போராட்டங்களையும் படுகொலைகளையும் இடம்பெயர்வுகளையும் நாகரிகங்களின் எழுச்சி வீழ்ச்சிகளையும் தாண்டியும் இன்னமும் தங்கள் உயிரையும் மரபையும் காக்கின்றன. இதுவே அவற்றின் உள்வலிமைக்கு மிகப்பெரிய சாட்சி. யூத மதத்தை பாருங்கள். இந்த மதத்திலிருந்தே கிறிஸ்தவம் தோன்றியது. பின்னர் அந்த கிறிஸ்தவம் உலகம் முழுவதும் பரவியது. ஆனால் அந்த பரவலின் வலிமையால் யூதர்கள் தங்களுடைய சொந்த நிலத்திலிருந்தே விரட்டப்பட்டார்கள். ஆயிரம் ஆண்டுகள் அலைந்து திரியும் நாடுகடத்தலின் வாழ்க்கை. ஆனாலும் அவர்கள் தங்கள் மரபையும் தெய்வ நம்பிக்கையும் விடவில்லை. பார்சி மதத்தை பாருங்கள். அவர்களின் வரலாற்றில் எத்தனை பேரழிவுகள், போராட்டங்களும் துன்புறுத்தல்களும் காரணமாக இன்று இந்த உலகில் அவர்கள் எண்ணிக்கை மிகக் குறைவு. ஆனால் அவர்கள் இன்னும் வாழ்கிறார்கள். இன்னும் தங்கள் அக்னி ஆலயங்களை பாதுகாத்து தங்கள் மரபை உயிரோடே வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது பார்வையை இந்தியாவிற்கு திருப்பி பாருங்கள். இந்த மண்ணில் எத்தனையோ சிந்தனை பாதைகள் எழுந்தன. புத்த மதம், ஜமன மதம், வைணவம், சைவம், சக்தம், ஸ்மார்த்தம். ஆச்சாரியர்கள், யோகிகள், தீர்த்தங்கரர்கள், தத்துவஞானிகள். அவர்கள் உருவாக்கிய புதிய வழிகள், புதிய எண்ணங்கள், புதிய வாழ்க்கை முறைகள். சில நேரத்தில் அது தோன்றியது, இந்து மதத்தின் வேரையே இவை தளர்த்தி விடுமோ என்று. ஆனால் நடந்தது அதற்கு மாறானது. சுவாமி விவேகானந்தர் பயன்படுத்திய உவமை மிகவும் அழகானது. நிலநடுக்கம் ஏற்பட்டால் கடல் முதலில் பின்னோக்கி ஓடும். அது வற்றிவிடுகிறதோ என்று தோன்றும். ஆனால் சில நொடிகளில் ஆயிரம் மடங்கு சக்தியுடன் முனைந்து வந்து அனைத்தையும் தன்னுள் அடக்கிக் கொள்கிறது. அதேபோல புதிய மதங்கள் தோன்றியதும் ஒரு கணம் இந்து மதம் பின்னுக்கு மாறியது போல தோன்றலாம். ஆனால் காலம் சென்ற பின் அந்த அனைத்தையும் தழுவிக்கொண்டு மேலும் விரிந்த வடிவில் உருவெடுக்கிறது. அது எப்படி சாத்தியமானது? ஏனெனில் இந்து மதம் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக பல்கலைக்கழகம். அதில் இடமில்லாதது எதுவும் இல்லை. அது கருத்து வேறுபாடுகளை அழித்துவிடாது. அவற்றை புரிந்து கொண்டு அவற்றில் உண்மை உள்ள இடத்தை கண்டறிந்து தன்னுள் சேர்த்துக் கொள்கிறது. புராணக் கதைகள் இடம் உண்டு, உருவ வழிபாடு இடம் உண்டு, யோக மார்க்கம் இடம் உண்டு.
ஞான மார்க்கத்தின் தத்துவங்கள், அதற்கும் இடம் உண்டு. புத்தரின் சூனியவாதம், அதற்கும் இடம் உண்டு. ஜமனரின் நாத்திகவாதம், அதற்கும் இடம் உண்டு. அத்வைதத்தின் உயர்ந்த பரம்பொருள் உண்மை, அதற்கும் மிக உயர்ந்த இடமுண்டு. ஒரு பெரிய வீட்டைப் போல, ஒரு அறை வேதாந்தத்திற்கு, ஒரு அறை பக்திக்கு, ஒரு அறை யோகத்துக்கு, ஒரு அறை தந்திரத்திற்கும் கூட. ஆனால் வீடு ஒன்றே. அப்போ இவ்வளவு வேறுபட்ட கருத்துகள் ஒன்றாக இணையும் மையம் எது? சுவாமி விவேகானந்தர் சொல்வது, உண்மை ஒன்று, அதை மனிதர்கள் பல்வேறு கோணங்களில் காண்கிறார்கள். ஒரே சூரியன், ஆனால் ஆயிரம் கதிர்கள். ஒரே கடல், ஆனால் நூற்றுக்கணக்கான அலைகள். ஒரே தெய்வீக உண்மை, ஆனால் பல்வேறு மதங்கள், தத்துவங்கள், வழிபாட்டு முறைகள். இன்றைய அறிவியலும் இதையே உறுதிப்படுத்துகிறது. ஒளி என்ன? அது அலை போலவும் துகளாகவும் நடக்கிறது. இரண்டும் முரண்பட்டவை போல தோன்றினாலும் அறிவியலின் பார்வையில் இரண்டும் உண்மை. அதேபோல மதங்களின் விஷயத்திலும் பல உண்மைகள் ஒரே பரம்பொருளை நோக்கிச் செல்கின்றன. இந்து மதம் யாரையும் நீ தவறு என நிராகரிக்கவில்லை. அதை புரிந்து கொள்ள முயன்றது. ஒவ்வொரு உண்மையையும் தன்னுள் இணைத்துக் கொண்டது. இதுவே அதன் உள்வலிமை. இதுவே அது ஆயிரம் ஆண்டுகள் உயிரோடு நிற்கும் காரணம். அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் உலகத்துக்கு சொல்ல நினைத்தது ஒன்று: உண்மை எப்போதும் விசாலமானது. அது யாருடைய சொத்துமல்ல. அதை அடையும் வழிகள் பல. இதுவே இந்து மதத்தின் ஆழம். இதுவே இந்திய ஆன்மீகத்தின் அகலம். இதுவே மனிதகுலத்திற்கு தரும் மிகப்பெரிய வரம்.